அவருடைய தவறான செயல் நான் எங்க பார்த்தேன்னா, பாருவ வேற என்ன ரீசன் சொல்லி பண்ணாலும் பரவாயில்ல, கிட்டத்தட்ட திவாகர் எஃப்ஜே கனி என்ன சொன்னாரோ அதே தான் இவரும் பண்றாரு. நீங்க ஸ்ட்ரைட்டா ஒருத்தவங்க கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாம அந்த பொண்ணு வந்து மென் கூட கண்டென்ட் ஓரியன்டடுக்காக இப்ப அவங்க சாண்ட்ரா அதை ஜஸ்டிஃபை பண்ணாங்களே, ஒரு விமனுக்கு இருக்க இன்ட்யூஷன்ல ஒரு மென் நம்மள எப்படி டச் பண்றாங்க அப்ரோச் பண்றாங்கன்னு நமக்கு தெரியுற மாதிரி அஸ் அ மென்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு இது வந்து கமருதீன் கூட நடந்த சம்பவங்களை வச்சு ஈஸியா ஒரு ஜட்ஜ்மெண்டலா அப்படியே ஒரு ப்ரொஜெக்டட் பெர்ஸ்பெக்டிவ்ல அப்ரோச்சபிள்ல ஒருத்தங்க உள்ள வந்து அதை பேட்ச் பண்ண பார்த்தாங்கன்னா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பேசிருக்கலாம். இப்போ ஒரு நம்ம ஒரு பொண்ணை பார்த்து பேசுறோம், அந்த பொண்ணை வந்து நாம வந்து நீ வந்து என் மேல தொட்டு தொட்டு பேசுறதெல்லாம் வச்சுக்காதமா அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை ஸ்ட்ரைட்டா சொல்ல, மிச்சம் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
யா.
நீ தொட்டு பேசுறதோடைய இன்டென்ஷன் நான் வேற மாதிரி, நான் ஒரு ஃபேமிலி மேன் அப்புறம் அந்த பொண்ணு என்ன ஃபேமிலி கேர்ள் இல்லாம அந்த பொண்ணு என்ன ஜுராசிக் பார்க்ல இருந்தா வந்திருக்கு.
அது ரொம்ப தப்பா இருந்தது சார். ஏன்னா இப்போ பார்வதி வந்துட்டு அண்ணன் சொல்லி தான் கூப்பிடுறாங்க. அண்ட் அவங்களுக்கு தெரியும் அவங்க வந்து Prajin வந்து ஒரு சீனியரா ஒரு ரெஸ்பெக்டோட தான் வச்சிருந்தாங்க. பட் நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி தப்பான இன்டென்ஷன்ல பண்ண மாதிரி தெரியல. பட் Prajin வந்து அதை ஓவர் ரியாக்ட் பண்ணி அதுக்கு சாண்ட்ராவும் பேக் பண்ணி ஒரு அக்லி கேம பார்வதி மேல போட்ட மாதிரி இருந்தது.
ஃபர்ஸ்ட் பாரு வந்து விஷயத்த ஸ்டார்ட் பண்ண விதத்துல பிரஜினை போக்கஸ் பண்ணி போனது. அதுக்கப்புறம் அதுக்காக Prajin வந்து அந்த கண்டென்ட்டையே வேற ஒரு டைமென்ஷன்ல ஒரு தப்பான வேலை காமிக்கிறது தான் நான் தப்புன்னு சொல்ல வரேன். இப்ப நீங்க இப்ப பேசின விதத்திலேயே ரொம்ப எது ரொம்ப அப்சஸ்டா இருந்ததுன்னா இது இப்படி பேசியிருக்கவே தேவையில்லை. நீ கண்டென்ட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவ, யாரை வேணாலும் தொட்டு பேசுவ, எப்படி வேணாலும் இது பண்ணுவ, எப்படி இது வந்து எப்படின்னா டோட்டலாவே வந்து ஒரு மாதிரி கேரக்டர் அசாசினேஷனா என்ன பாலிஷ்டு வே அப்படின்னு அதை தான் வீணா வந்து ஃபியூயல் ஊத்திக்கிட்டு இருந்தாரு.
Yeah.
நீ வந்து எப்படி விளையாடுவேன்னா நீ விளையாடுறதுக்கு தான் அப்படியே மெதுவா அந்த எரியிற இதுல வந்து நெருப்ப எரியிற நெருப்புல எண்ணெயை கொட்டுற கதையை வந்து வீணா வந்து ஃபுல் ஃபிளட்ஜ்ல ட்ரை பண்ணாங்க.
And one more thing, Sandra இன்னொரு விஷயம் ட்ரை பண்ணாங்க. அதாவது ஒன்னு சொன்னாங்க, அது எந்த அளவுக்கு அது சீரியஸா எடுத்துக்கணுமா இல்ல அதை விளையாட்ட சொன்னாலும் தெரியல. நான் வந்து சைட் அடிப்பேன் அவருன்னு சொல்லிட்டு என்கிட்டயே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை வந்து அவங்க மேபி ஒரு விளையாட்டா அந்த டைம்ல அவரோட சீரியல் பார்த்து சொன்னாங்களா, என்ன கான்டெக்ட்ல சொன்னாங்கன்னு தெரியல.
பாஸ் பாஸ் நான் ஒய்ஃப், சொந்த ஒய்ஃப் இருக்கும்போது எந்த பொண்ணும் இந்த மாதிரியான ரியாலிட்டி ஷோல இல்ல எங்க சொன்னாலும் சரி செருப்பை கழட்டி அடிச்சு போடும். நிஜத்துல சொன்னா கரெக்டா? ஏன் முக்காவாசி இந்த சிஸ்டர்ஸா இருக்கக்கூடிய வீட்டுல கல்யாணம் பண்ணிக்கிட்ட அவன் வந்து குழந்தையாவ கிண்டல் பண்றதோ இல்ல இந்த மாதிரி ஒரு ஜாலியா பேசுற மொமெண்ட் மாதிரிதான். பாரு பேசுனது வந்து பிடிக்கலன்னா அது பிடிக்காததுக்கு எப்படி கட் பண்ணி பேசணுமோ அப்படி பேசுறத, அதுக்கப்புறம் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒய்ஃபோட ரியாக்ஷன் பொசசிவ்னஸ்லயே சாண்ட்ராவால வந்து பார்வதியை அண்டர் கண்ட்ரோல்ல வச்சிட முடியும். It's a dot. நீங்க வேற பியாண்ட் the ஸ்கெட்சில் நீங்க ஒண்ணு ட்ரை பண்றீங்கல்ல, என்னமோ பாருக்கு வந்து என் புருஷன் மேல கண்ணு அப்படின்ற மாதிரி, அது it's waste. அந்த சீன்ல ஏது ஆக்சுவலா சொல்லணும்னா இப்ப எண்ட் ஆஃப் the டே இந்த எதிரிய வந்து இவங்களுக்கு காமனா பிடிக்கல. இப்ப இன்னைக்கு எல்லாருமா சேர்ந்து சாண்ட்ராவை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்களே.